புளியாம்பட்டின்ற ஒரு கிராமத்தில் கண்ணன் ஒருத்தர் பிரியாணி கடை வச்சுருந்தாரு.
ஐயோ, என்ன பண்றது, ஒரு வியாபாரம் கூட ஆக மாட்டேன்தே. நம்ம நிலைமை இருக்க இருக்க ரொம்ப மோசமா போயின்னு இருக்கே. முதல்ல இந்த கடையை மூடிட்டு வேற எதனா தொழிலனா பார்க்கணும். என்ன பண்றதுன்னு தெரியலையே.
ஏன்டா கண்ணா, எதுக்கு சோகமா உக்கான்னு இருக்க? என்னாச்சு? இவனை என்னன்னு கொஞ்சம் கேளு போ, ஸ்கூலுக்கே போக மாட்டேன்றான்.
ஐயோ, இருக்கிற பிரச்சனைல இவன் ஒருத்தன். அந்த ஒழுங்கா வியாபாரம் ஆக மாட்டேங்குதுமா, என்ன பண்றதுன்னே தெரியல.
ஐயோ, இதுக்கு போய் கவலைப்பட்டுனா கண்ணு இருக்கியானே. பக்கத்து ஊர்ல யாரோ ஒரு சாமியார் வந்திருக்காராம், அவர்கிட்ட போய் என்னன்னு கேட்டுன்னு வா போ. அவர் நல்லா சொல்றாராம் பாருப்பா, அவர்கிட்ட போய் கேட்டுன்னு வா. ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு இருக்காரு அவரு.
எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. என்னன்னு இன்னைக்கே போய் நான் கேட்டுன்னு வந்துடுறாரு. அவர் எதனா சொன்னாருன்னா அதாவது கொஞ்சம் திருப்தியா இருக்கும் மனசுக்கு.
ஐயா ஜாலி, நானும் வரேன். என்ன கூட்டின பாப்பா, இந்த கிழவி மூஞ்ச பார்த்து நீ எவ்வளோ நேரம் தான் உக்காந்து இருக்கிறது? வேணாண்டா மனுஷா, நீ போவாத, அங்க ரொம்ப பயமா இருக்கும்டா. நான் சொன்ன கேளு கொஞ்சமாச்சு. நானும் வரேன், என்னையும் கூட்டணும் பாப்பா. நீ நான் சொல்றத சொல்லிட்டேன், நீ போறதானே பாப்பா, எனக்கு என்ன?
அவங்களும் அந்த சாமியாரை பார்த்துட்டு வரலான்னு கிளம்பி போயின்னு இருந்தாங்க.
எந்த ஒழுங்காவே வியாபாரம் ஆக மாட்டேங்குது, என்ன பண்றதுன்னே தெரியல. ஏதாவது வழி இருந்தா கொஞ்சம் சொல்லுங்களேன். நீங்க பக்கத்து ஊர்ல இருந்து தானே வரீங்க, உங்களை பத்தி நல்லா தெரியும் எனக்கு. ஒரு ஊர்ல எத்தனை பிரியாணி கடை தான் போடுவீங்க? உங்க கடையோட மொத்தம் அஞ்சு பிரியாணி கடை இருக்கு. எங்கிருந்து வியாபாரம் ஆகும்? வேற எதனா தொழிலனா ஆரம்பிங்க. இல்லைன்னா இதுலயே காடை பிரியாணி அந்த மாதிரி எதனா புதுசா போட ட்ரை பண்ணுங்க.
நானே நான் காடை பிரியாணி கடையை வைக்க சொல்றாரு. காடையில பிரியாணி எல்லாமா செய்வாங்க. அப்பனா நாளைக்கு காடை பிரியாணி எனக்கு ஒரு பிளேட் எடுத்து வை, காலி ஆயிட்டு போகுது.
மோனிஷும் ஸ்கூல் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயின்னு இருந்தான்.
அம்மாடியே, என்ன வயிறு பசிக்குது. எவன் தான் அந்த ஸ்கூலெல்லாம் கண்டுபிடிச்சானோ. காடை பிரியாணி வேற ரெடியா இருக்கும், வீட்டுக்கு போனதும் சாப்பிட வேண்டியதுதான். நல்ல ஒரு புடி பிடிக்கணும். என்ன நைனா காடை பிரியாணி கடை போடாம வீட்டுல உக்காந்து இருக்க? எல்லாம் முடிஞ்சிருச்சா காடை பிரியாணி? எனக்கு ஒரு பிளேட் எடுத்து வைந்தான்னு சொன்னேன்.
அட நீ வேறடா, காடை எங்கன்னா கிடைக்குமான்னு நானும் எவ்வளோ தூரம் எவ்வளோ கடையில தேடி பார்த்துட்டேன், எங்கேயும் கிடைக்கல. ஒரு கடையில மட்டும் இருந்துச்சு. அவன் ஓவரா ரேட்டு சொல்றான். அது வாங்கின்னு வந்து போட்டா நமக்கு கட்டுப்படி ஆகாது. என்ன பண்றதுன்னு தெரியாம நானே உட்கான்னு இருக்கேன்.
அட காடையும் ஒரு பறவை தான், கோழியும் ஒரு பறவை தான். கோழி பிரியாணி கடையா போடு நைனா, நீ எதுக்கு கவலைப்படுற?
அடே, இத்தனை நாள் நம்ம போட்டது கோழி பிரியாணி தான்டா, அது வியாபாரம் ஆகலன்னு தானே வேற கடையே போட போறோம். உன் வண்டியில என்னதான் இருக்கோ, களிமண் எதனா ரொம்பின்னு இருக்கா என்னவோ தெரியலையே.
ஆஹா சரி சரி, அப்பனா கோழி வேணாம், காக்கா பிரியாணியை போடு. காடை காலு மாதிரி காக்கா காலு குட்டியா தானே இருக்கு. சாப்பிட்றவங்களுக்கு என்ன காடையா காக்காவான்னு வித்தியாசமா தெரிய போது. ஏதாவது ஒன்று போடுனே, நான் சும்மா உக்காந்து நான் இருக்கா.
இதை போடலாம் தான், ஈஸியாகவும் கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் பயமா இருக்கே. சரி, நாளைக்கு போட்டுதான் பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. ஏன்னா எனக்கு கொஞ்சம் காக்கா வேணும்ண்ணா. நான் காக்கா பிரியாணி கடை போடலான்னு இருக்கேன். யார்கிட்டயும் சொல்லாதீங்கண்ணா. ஏதோ ஒரு அஞ்சோ பத்தோ எக்ஸ்ட்ராவா தந்துடுறேன். அடோ, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன் தம்பி. ஆனா இப்ப வேட்டைக்கு தான் போயின்னு இருக்கோம். கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்கோம். எவ்வளோ காக்கா வேணும்? இப்போதைக்கு ஒரு பத்து காக்கா கொடுங்கண்ணா போதும். வியாபாரம் நல்லா போச்சுன்னா பையன்கிட்ட சொல்லி அனுப்புறேன். யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க.
அடுத்த நாளும் கடையை போட்டாங்க.
என்னப்பா இது புதுசாக காடை பிரியாணி எல்லாம் போட்டிருக்கீங்க? மொத முறையா இப்போதான்ப்பா கேள்விப்படுறேன். சாப்பிடவும் போகிறேன். எனக்கும் ஒரு பிளேட்டு கொடுப்பா.
அந்த அக்காவும் உக்காந்து சாப்பிட்டுன்னு இருந்தாங்க.
பரவாயில்லப்பா, உன் காடை பிரியாணி ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. நான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்டேன், ரொம்ப நல்லா இருந்துச்சுப்பா. டெய்லியும் வருவேன் இதுக்கப்புறம் உன் கடைக்கு. ஏன்னா நைனா கடை ரொம்ப சூப்பராக போகுது போலையே. எனக்கு வீட்டுக்கு வந்ததும் சிக்கன் பிரியாணி செஞ்சு கொடு நைனா. நல்லா காக்கா பிரியாணி சாப்பிட மாட்டேன்ப்பா.
சரிடா, கத்தாத, கத்தி ஊருக்கே சொல்லிடுவோம் போலியே. சரி, அந்த குருவிக்காரர்கிட்ட போய் இன்னும் ஒரு அஞ்சு காக்கா கேட்டாரு எங்க அப்பான்னு போய் சொல்லிட்டு வந்துருப்போ. வீட்டுக்கு வந்ததும் செஞ்சு கொடுக்குறேன் உனக்கு. போய் சொல்லிட்டு வா. போடி தங்கம் இல்ல, போடி.
நினைச்சேன் என்னடா இன்னும் வேலை வைக்கலையானோ அதுக்குள்ள வச்சுட்டேன். எனக்கு வேலை வைக்கலையானா உனக்கு தூக்கமே வராது. போய் தொலைக்கிறாரு. எனக்கு வந்ததை செஞ்சு கொடு. அங்கிள், எங்க கடை ரொம்ப நல்லா போதான். எங்க அப்பாவுக்கு இன்னும் ஒரு அஞ்சு காக்கா எக்ஸ்ட்ரா வேணுமா உங்ககிட்ட சொல்லிட்டு வர சொன்னாரு. அதான் வந்து சொன்னேன்.
தலைவரே, என்ன இந்த பையன் அஞ்சு எக்ஸ்ட்ரா காக்கா கடை என்னன்னு சொல்றான். என்ன பண்ணுவாங்க அந்த காக்கா வச்சு அவங்க என்னன்னு எனக்கு கூட சொல்லுங்க. அவங்க என்ன பண்ணா உனக்கு என்ன அந்த காக்கா வச்சு? என் பையனுக்கு சைக்கிள் வேணுமா? நாளைக்கு பட்டணத்துல போய் கொஞ்சம் வாங்கின்னு வந்துரு. வரானா என்னன்னா அவனை கேட்டுக்கோ. ஒரே தொல்லை பண்ணு பாரு, கூடவே ஒட்டின்னு வந்துன்னு இருக்கான். என்னன்னு கேளு அவனை நீயே.
அடுத்த நாள் கடை போட்டாங்க.
என்னடா முட்டைக்கண்ணு முனிஷா, நல்லா இருக்கியா? நேற்று கூட கடப்பாக்கு வந்திருந்த நீ ஆளே இல்லை. எவ்வளோ நாள் ஆகுதுடா உன்னை பார்த்து, நல்லா இருக்கியா? நான் எத்தனை நாள் சொல்லியிருக்கேன் என்னை முட்டைக்கண்ணு மனுஷன் கூப்பிடாதீங்க. நான் எதுக்கு என்ன அப்படி கூப்பிடுறீங்க? உங்களுக்கெல்லாம் காடை பிரியாணி இல்லை காக்கா பிரியாணி வாயில வச்சு திணிச்ச ஒன்றும் அப்பதான் எனக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சரிடா முட்டைக்கண்ணா, கோச்சுக்காத. காக்கா பிரியாணியா எப்பா நினைச்சாலே கொண்டுதே. காக்கா பிரியாணின்னு பேர் எடுத்தா கூட எனக்கு வாந்தி வர மாதிரி ஆகுது. அதை பத்தி பேசாதடா எப்பா. அதெல்லாம் போய் யாரனா சாப்பிடுவாங்களா? இல்லை அதை தான் யாரனா விற்குவாங்களா? நீ போடா எப்பா.
இவர் வேற பட்டணத்துக்கு போ அங்க போன உயிரை வாங்குறாரு. இப்ப என் பையனுக்கு சைக்கிள் இல்லைன்னு யார் அழுந்தா? என் பையனுக்கு சேவை செஞ்சே செத்துருவோம் போல. ரொம்ப பசிக்குது. அங்க ஒரு கடை தெரியுது, அங்கன்னா சாப்பிட்டுன்னு போவோம்.
அந்த அக்காவும் பார்சல் வாங்கின்னு போகலான்னு உக்காந்து இருந்தாங்க.
அடடே தம்பி, என்ன ஞாபகம் இருக்காப்பா? நேத்து நீ தானே எங்க முதலாளி கிட்ட காக்கா வாங்கின்னு போறதுக்கு வந்த. என்ன இந்த காக்கா வச்சு பிரியாணி கடையே போட்டு இருக்கீங்களே?
ஆனா என்ன, நான் தான் காக்கா பிரியாணி எல்லாம் சாப்பிட்றது இல்லையே. ரொம்ப பசிக்குதுன்னு வந்தேன். ஆனா இங்க காக்கா பிரியாணி இருக்கே. சரிப்பா தம்பி, நான் வேற எதனா கடையில போய் சாப்பிட்டுக்கிறேன். நான் காக்கா பிரியாணி சாப்பிட மாட்டேன், எனக்கு வேணாம். எங்க முதலாளிலாம் காக்கா சாப்பிடுவாரு, நான் சாப்பிட்றது இல்ல. சரி, நான் வரேன்ப்பா.
அப்படியே சுருட்டு முழிக்கோரம், நீ சாப்பிட கொட்டி அப்படியே போய் தொலைய வேண்டியது தானடா. எதுக்குடா எல்லாத்தையும் வளரி கொட்டின்னு இருக்கா? நல்ல வேளை அந்த அக்கா காதுல விழல. ஒழுங்கா இங்கிருந்து ஓடி போயிடு, நான் எதனா சொல்லி சமாளிச்சுக்கிறேன். ஏன்டா மொட்டைக்கா, நான் நிஜமாலுமே நீங்க காக்கா பிரியாணியை தான் செஞ்சுன்னு இருக்கீங்களா? நானும் ஏதோ விளையாட்டுக்கு பேசின்னு இருக்காங்கன்னு நினைச்சுன்னு இருக்கா. உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாருடா. ஏக்கா ஏக்கா சும்மா அக்கா, சும்மா பேசின்னு இருந்தாக்கா. அவன் சும்மா விளையாட்டுக்கு சொல்லிட்டு போறான். அதெல்லாம் நீ நம்பி நீ என்கிட்ட வந்து கேட்டுன்னு இருக்கியாக்கா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. யார் காதலடா பூவை சுத்தலான்னு இருக்கா? நான் வேற இதை சாப்பிட்டு தொலைச்சிட்டேனே. நேற்று வேற சாப்பிட்டுட்டேன். எனக்கு எப்படியோ சாப்பிடறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. தூ நினச்சாலே வாந்தி வருது. என்ன பண்றது? உன்னை இப்போ ஏன் என்ன பண்றேன்னு பாருடா. இப்போ ஏன் எல்லாருக்கும் சொல்றேன் ஃபோன் பண்ணி. ஏக்கா ஏக்கா ஒரு அஞ்சா பத்தை கொடுத்துறேன், சொல்லாதே அக்கா. அக்கா சொல்லாதே அக்கா. அக்கோ என்னது அஞ்சா பத்தா கொடுக்குறியா? இரு இரு, இப்பவே உன்னை மாட்டி விடுறேன். எனக்கே லஞ்சம் கொடுக்குறியா? இந்த ஊர் மக்களுக்கே சொல்லி என்ன பண்றேன்னு பாரு உன் கடைய. ரெண்டு பேரும் இன்னைக்கு சத்திங்க. ஹலோ.
அதுக்கப்புறமா இந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து சொந்த தொழில் எதுவுமே இவங்க செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. கண்ணன் முத முதல்ல என்ன கடை வச்சுருந்தாருன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து எந்த மாதிரி வீடியோ போடலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.